Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அருமையான ஒரு ரசம் தான் பார்க்க போகிறேன். என்ன ரசம்னு பார்த்தீங்கன்னா Poricha Rasam தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இது ஜீரகம், இது இது வந்து மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இப்போ பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி, இது கருவேப்பிலை, இது நெய் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் வந்து இப்போது நெய் சேர்த்துக்கலாம். இந்த Poricha Rasam பார்த்திங்கன்னா நெய்யில் தான் செய்யணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எண்ணெயில் செய்யக்கூடாது. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் அதில் பெருங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தக்காளி இதில் சேர்த்துடலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணு தக்காளி, சின்ன தக்காளி மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருங்க. அதை சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு அதை வதக்கி விடுங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இதில் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிடலாம். அதில் உப்பு போட்டுட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி அதை அப்படியே நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதில் உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் அப்படியே வே இது அப்படியே நல்லா வே வேகட்டும். இப்போது அதை வந்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே பேனில் பேலன்ஸ் நெய் அதில் சேர்த்துருங்க. எல்லா நெய்யும் பேலன்ஸ் நெய் அதில் அப்படியே சேர்த்துடலாம். அதை சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து இது சேர்த்துருங்க. க மிளகு சேர்த்துருங்க. கொஞ்சோண்டு மிளகு வந்து நான் ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிளகா வத்தல் ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். ஏன்னா பச்சை மிளகா சேர்த்ததுனால மிள மிளகா வத்தல் நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கூட மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். இப்போ துவரம்பருப்பு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு இதில் சேர்த்துருங்க. இந்த இந்த ரசம் பார்த்திங்கன்னா புளி இல்லாமல் செய்கிறது தான் அது Poricha Rasam அப்படின்னு சொல்கிறது. இந்த ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த ரசம் சாத்துக்கு பார்த்திங்கன்னா சிப்ஸு இல்லைன்னா உங்களுக்கு அந்த உருளைக்கிழங்கு வறுவல் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிட்டு தேங்காய் அதில் சேர்த்துடலாம். தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். அடுப்பை அணைச்சிட்டு தான் அந்த தேங்காவை நான் வந்து சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மிளகு, ஜீரகம், மிளகா வத்தல், துவரம்பருப்பு, தேங்காய் இது எல்லாத்தையும் அரைச்சி இப்போ எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தக்காளி இது நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ அரைச்ச விழுது அதில் அப்படியே சேர்த்துருங்க. கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நான் அரைச்சி அந்த விழுது அதில் சேர்த்துருங்க. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணியிருந்தால் நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா அந்த அப்படியே அதை கலந்து விட்டுடுங்க. உப்பு வந்து நம்ம முதலே சேர்த்ததுனால இப்போ உப்பெல்லாம் எதுவுமே நம்ம சேர்க்க வேணாம். இந்த அரைச்சது இதை சேர்த்தாச்சு. இப்போ இது ரொம்ப ஈஸியாக டக்குன்னு உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக இது செய்யக்கூடிய ரசம் இது. இப்போது ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்து அது இந்த ரசத்தில் தாளித்து கொட்டிட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு Poricha Rasam ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு அருமையான ஒரு Poricha Rasam ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னோடய என்னோடய இதில் வந்து சேனலில் எல்லா இதுவும் ரெசிபியும் போட்டுட்ருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.